அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஏப்ரல் இருபது முதல் மே இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கன்னி லக்னம் அண்ட் கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது எதிரிகள் அடங்கி பங்குதாரர்கள் ஆகும் காலம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை கொடுக்குறேன். எதிரிகள் அடங்கி பங்குதாரர்கள் ஆகும் காலம். இப்போ உங்கள்கிட்ட எந்தெந்த வகையிலெல்லாம் ஒரு முரண்பாடுகள், பிரிவுகள், பிரச்சனைகள் அதை வச்சுருக்காங்களோ அவங்கெல்லாம் இப்போ அடங்கி உங்கள்கிட்ட வந்து பங்குதாரராக மாறக்கூடிய நல்ல காலம் சூப்பராக இருக்குது அப்படிங்கிற. ஏன் அதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, ஐந்து குடையவன் ஆட்சியாக ஆறாம் இடத்தில் இருக்கிறார். ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருந்தாலே எதிரிக்கு மார்பிலாணி, எதிரிகள் அடங்குவர். எதிரிகள் வழியாக நன்மைகள், அதிர்ஷ்டங்கள். நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது, உங்களை எப்படியாவது தோக்கடிக்கணும்னு நினைக்கிறவங்க கூட புத்தி தடுமாறி உங்களுக்கு நல்லது பண்ணுற மாதிரி பங்குதாரராக மாறிக்கிற மாதிரி வாய்ப்புகள் உண்டு. ஆனால் லக்னத்தில் இருக்கிற கேது அந்த குழப்பத்தை ஏற்படுத்துவார். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏழில் உள்ள ராகுவும் உங்களுக்கு மற்றவங்களை நம்புறதா வேணாமான்னு ஒரு குழப்பங்கள், பிரச்சனைகள் வரும். கவலைப்பட வேணாம். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான புதன் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால அந்த குழப்பங்கள், பிரச்சனைகள் வர்றது பாசிட்டிவாக தான் முடியும். ஏன்னா நீச்ச வீட்டில் வக்ரம் பெற்று போயிருக்கிறப்போ உச்ச பலனை கொடுக்கும். உங்களுக்கு அந்தஸ்து மரியாதை உயரக்கூடிய காலமாக நன்மையாக மாறும். ஏன்னா அந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா இருபது அன்று உச்சமாக இருக்கிறார். உங்கள் லக்னம் அண்டு உங்கள் ராசிக்கு மிகவும் யோகாதிபதி இரண்டு ஒன்பது குடையவன் ஏழாம் இடத்துல உச்சமாக இருக்கிறப்ப மற்றவங்க சூழல் வழியாக நன்மைகள் தான் கிடைக்கும். அதனால் எதிரிகள் அடங்குற மாதிரி ஐந்தாம் இடத்திபதி பூர்வ புண்ணியாதிபதி வேலை பார்க்கறது, பூர்வ பாக்கியாதிபதி மற்றவங்க சூழல் வழியாக ஆட்டோமேட்டிக்காக நன்மைகள் லாபம் வர்ற மாதிரி இருக்கிறதால தான் எதிரிகள் அடங்கி பங்குதாரர்கள் ஆகும் காலன்ட்டு. ஸோ நீங்கள் போட்டு குழப்பிக்க வேணாம். ஏன்னா ஒன்று ஏழில் உள்ள இந்த ராகு கேது அப்படி ஒரு குழப்பத்தை ப ஒரு பயத்தை ஏற்படுத்துவார். ஏன்னா அந்த கேது வந்து ஒரு நிழல் செவ்வாய் போன்று வேலை செய்வார். செவ்வாய் உங்களுக்கு கொஞ்சம் ஆகாதவன், மூணு எட்டு கூடையவன். நீங்கள் புதன்கிறதால புத்திசாலித்தனம் இருக்கும். காரியக்கார கில்லாடிகள்லாம் நான் வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் பயங்கிறது நெகட்டிவ். அதனால் செவ்வாய் அப்படிங்கிறப்போ அது ஒரு மோடுமுட்டி கோள். ஸோ அது லக்னத்தில் இருக்கிறப்ப என்ன நடக்குமோ, வித்தியாசமாக ஏதாவது பண்ணிட போகிறோம், சிக்கலாகிட போகுது அப்படின்னு ஆயிரத்தெட்டு குழப்பத்தை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அண்டு செவ்வாயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலு நாள் தான் அங்கே ஆறாம் இடத்துல இருக்காருங்க. அப்புறம் அவர் ஏழாம் இடம் போகிறார். அப்போ மற்றவங்க சூழல் வழியாக அவங்க வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுறது, மிரட்டுறது, வேகமாக பேசுகிறது, வித்தியாசமாக பண்ணுறப்போ உங்களுக்கு பயம் வரும். இருந்தாலும் ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் நல்ல ஆட்சியாகவும் உச்ச பலனை கொடுக்குற மாதிரி இருக்கிறதால சூப்பராக இருக்குங்க. என்ன இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே எட்டாம் இடத்துல போய் மறைகிறார். இரண்டு ஒன்பது குடைவன். அந்த பூர்வ பாக்கியம் கெடுது. நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க, அது விபரீத ராஜயோகமாக மாறிடும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்ததிபதி இந்த சூரியன் அங்கே உச்சமாக இருக்கிறார். அவற்றை அசங்கதமாயிடுவார். இந்த வெயிட்டு கம்மியாகும். பெரிய அளவுக்கு எட்டில் இருக்கிறப்ப சிக்கல் வராது. அது மாதிரி தப்பித்துக்கலாம். அண்டு பாதகாதிபதியான குரு பகவானும் எட்டாம் இடத்துல இருக்கிறப்ப பெரிய பாதகங்கள் பிரச்சனைகள் வராது. அடுத்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அந்த பாதகாதிபதியான குரு பகவானும் that is நாலு ஏழு குடையவன், சொந்த பந்தங்கள், சொத்துக்கள், வித்தை, திறமை அண்டு சூழல், இதுக்கு உரிய கோள் ஒன்பதாம் இடம் வரப்போ சூப்பராக இருக்கும். உங்கள் வித்தை திறமையை காட்டி பக்கவாக நீங்கள் ஜெயிக்க முடியும். மற்றவங்க சூழல் வழியாக பெரிய அளவுக்கு புகழ் மரியாதையோட லாபங்கள் கிடைக்குங்க. ஏன்னா ஒன்பதில் உட்காந்து உங்கள் ராசியே பார்ப்பார். இந்த கேது பெரிய அளவுக்கு குழப்பத்தை கொடுக்காம தப்பிக்கிறதுக்கும் அவர் உதவுவார். ஸோ ஒன்று அஞ்சு வரைக்கும் கொஞ்சம் ஒரு டென் டேஸ் ஒரு மாதிரி பயம் இருக்க தான் செய்யும். பட் பயப்பட வேணாம். ஏன்னா ஐந்து ஒன்பது அந்த கோள்கள் வலுக்கிறது, இந்த பன்னி பன்னிரெண்டாம் இடத்ததிபதி உச்சமாக்குறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விபரீத ராஜ யோகத்தை ஏற்படுத்தும். நீங்கள் பெரிய அளவுக்கு செலவு பண்ணக்கூடாது. கொஞ்சம் சிக்கனமான ஆளுங்க தான் நீங்கள். இருந்தாலும் கவனமாக இருக்கணும். ஓவராக பார்த்துக்கலாம் செஞ்சுக்கலான்னு உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறது, செலவு பண்ணுறது சிக்கலை ஏற்படுத்தும். ஏன்னா உச்ச சூரியன் இரண்டாம் இடத்துல இரண்டாம் இடத்தை பார்க்கறதால பேச்சால் தனத்தால் விரயங்கள், நிம்மதி இல்லாத தன்மை வர்றதுக்கும் வாய்ப்பு கொடுப்பார். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆரம்பத்தில் இந்த சனி செவ்வாய் சேர்ந்திருப்பதும் நிம்மதி சந்தோஷம் போகிற மாதிரிலாம் வரும். நீங்கள் அப்போல்லாம் அந்த ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். அப்போ தான் எதிரிகளே அடங்கி பங்குதாரர்களாக வருவாங்கன்னால அது அப்படியே பலிதமாகும். கோள்கள் நல்லது பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்ம புத்தி கெடுத்துக்காதபடி தடார் புடார்னு பிகவ் பண்ணாதபடி இருந்தால் தான் நல்லது.
அது செவ்வாய் இணைந்திருக்கிறப்ப ஆரம்பத்தில் அப்படி இருக்கும், கவனமாக இருங்க. இந்த புதனும் பார்த்தீங்கன்னா பதினொன்று அஞ்சு இருபத்தி நாலு வரைக்குமே உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியாக வரக்கூடியவர், பத்தாம் இடத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால தான் ஒரு குழப்பம் பயம் இருக்கும், என்ன நடக்குமோன்ட்டு. நீங்கள் ரொம்ப தீவிரமாக பிஹேவ் பண்ணாமல் ஜெப தியானம் பண்ணிவிட்டு மற்ற அன்புள்ளங்கள் ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை பண்ணிவிட்டு ஒரு கேஷுவலாக பிஹேவ் பண்ணுறப்ப ஆச்சரியமான ரிசல்ட் கிடைக்கும். பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல், எதிர்பார்ப்போடு செஞ்சீங்கன்னா மாறாக நடக்கும். ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடியாடுற போல் பிஹேவ் பண்ண வைக்கும்னு நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது உச்ச பலனை கொடுக்கும் மற்றவங்க சூழல்கள் வழியாக. அதனால தான் எதிரிகள் கூட அடங்கக்கூடிய தன்மையை கொடுத்துரும். ஏன்னா அப்படி ஒரு உச்சமாக உங்களை புரிஞ்சிக்கவே முடியாது. ஏன்னா நீங்கள் பொதுவில் புத்திசாலிகள் தான். இது வக்ரம் பெற்று போயிருக்கிற ஒன்றும் தெரியாத மாதிரியே இருந்துட்டு பல வேலை பார்க்குறான்ப்பா அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க ஆச்சரியமாக உங்களை பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த மாதம் கண்டிப்பாக, ஏன்னா எதிரிகளே அடங்குற மாதிரி இருக்கிறப்ப அதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்கிற மாதிரி ரொம்ப மனசை சமநிலையில் வச்சுக்க ஆன்ம சாதனையை தொடர்ந்து பண்ணிக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஆறு ஏழு பாவகங்கள் வழியாக சிறப்புக்கள் அந்த சிறக்கிறது. ஆறு ஏழு பாவகங்கள் மற்றவங்க சூழல் எதிரிகள் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அவங்கெல்லாம் வந்து எதிரிகள்லாம் அடங்குறப்ப உங்களுக்கு சூப்பராக இருக்கும். மற்றவங்க பார்த்து உங்களை பெருமையாக பார்ப்பாங்க, என்னடா பண்ணால் வந்தாலே இவர்கிட்ட அடங்குறாரு அப்படின்னு. அடுத்து எட்டு ஒன்பது பாவகங்கள் கொடுக்கறது தன்மையில் இருக்குது. மற்றவங்க சூழல் வழியாக அதான் பங்குதாரர்கள் ஆகிற மாதிரி. அதெல்லாம் பூர்வ பாக்கியம் தான் வேலை பார்க்கும். நான்கிற தன்மையில் திமிரா பிகவ் பண்ணிங்கன்னா தான் வம்பு. ஸோ குரு பகவான் அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் கொடுக்க போகிறதால உண்மையிலே கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. என்ன பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரியன் உச்சமாக இருப்பதால் பேச்சில், குடும்பத்தில், தனத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், ரொம்ப சிக்கனமாக இருக்கணும். அலட்சியமாக பெரிய மேதாவி மாதிரி பெரிய அளவுக்கு உணர்ச்சி வசப்பட்டு ஓவர் கான்ஃபிடென்ட்டில் ஏதாவது பண்ணிங்கன்னா வெட்டி அலைச்சல் வீண் விரயமாக போயிடும். மன நிம்மதி சந்தோஷம் கெட்டு போயிடும். பெரியவங்க, பெரிய அதாவது அதிகாரிகள், அரசியல்வாதிகள் இவங்கள்ட்டெல்லாம் ஒரு முறிவு பிரிவு சிக்கல்கள் வர்ற மாதிரி என்ன நடக்குமோன்னு அவங்கள நினச்சிட்டு அப்புறம் நீங்கள் பயப்படுற மாதிரிலாம் வரும். இந்த லக்னத்தில் உள்ள கேது சிக்கல் பண்ணுற மாதிரி பண்ணுவார். ஆனால் குரு பார்வை பெறதால் நடக்காது. தான் நல்ல ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னா சூரியன் கெடுக்க முடியாதுல்ல. ஆன்ம சாதனை பண்ணுறதே எதுக்கு? நான் தான், நான் ஒரு பெரிய ஆள் அப்படின்னு ஈகோவாக திமிரா பிஹேவ் பண்ணாமல் இருக்கிறது எல்லாம் கடவுள் தான். கடவுள் கொடுத்த வாய்ப்பு, கடவுள் தான் என்னை சிந்திக்க வைக்கிறார், கடவுள் தான் அப்படி செயல்பட வைக்கிறார் அப்படின்னு ஒரு சமநிலையில் இருக்கிறப்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. கெடுதல் பண்ணக்கூடிய கோள்கள் கூட கூட பெருசாக கெடுக்க முடியாது.
இப்போ நீங்கள் மிராக்கிள்ஸே எதிரிகளே அடங்குவார்னு அது நீங்களே கொஞ்சம் பயந்தாங்குழி தான். புத்திசாலித்தனம் புதனுக்கு ப்ளஸ்ஸுன்னா நெகட்டிவ் என்னென்னா பயம். கொஞ்சம் பயம் உள்ள ஆள்கள் தான் அவங்கெல்லாம் அடங்குறப்ப உங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும். அதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்கிற மாதிரி ஒரு ஒரு ஜப தியானத்தை இந்த Astro Mind therapy அன்புள்ளவங்கள் தீவிரமாக பண்ணிக்கங்க. மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கங்க. ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் இருக்கக்கூடாது, ஈகோ வரக்கூடாது. நான் தான், நான் ஒரு பெரிய ஆள், அந்த நான் தான் இதுக்கு காரணம்னு அந்த தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் ஒரு டென் மினிட்ஸ் உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் அல்லது யாதோ ஏதோ ஒரு புனிதர்கள், ரிஷிகள், முனிகளை பிடிச்சிட்டு உட்காந்தீங்கன்னா கன்னி லக்னம் அண்டு கன்னி ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த மாதம் சூப்பராக இருக்குங்க. உங்களை நினச்சி உங்களுக்கே ஒரு பெருமையாக இருக்கும். என்னடா நடக்குது, எப்பா கடவுள் இருக்காரியா அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வுகள் வரும். ஏன்னா ஐந்து குடையவன் வழுக்கிறது ஆறாம் இடத்துல காரிய வெற்றி. இந்த நீங்கள் பயந்துக்கிட்டே செய்கிற விஷயங்கள்லாம் கூட மிக சிறப்பாக பெரிய அதிர்ஷ்டமாக மாறுறது. ஒன்பது குடையவனும் எட்டில் போய் மறையிறப்ப தான் வீக்காக இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா விபரீத ராஜயோகத்தை சூரியன் கொடுப்பாருன்னு இல்லை. ஏன்னா இவர் அஸ்தங்கதம் ஆயிடுவார். பெரிய அளவுக்கு புகழ் மரியாதை கெடுற மாதிரி ஆகாமல் பன்னிரெண்டாம் இடத்ததிபதி எட்டில் இருக்கிறப்ப அப்படி ஒரு மாபெரும் திருப்தி, சந்தோஷம், நம்ம ஒன்றுமே செய்யலை, பெரிய அளவுக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுக்கு நன்றி சொல்லக்கூடிய தன்மை வந்துடும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.